அன்புக்குரிய தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவ மாணவிகளுக்கும் நமது தேவகுரு ஜோதிட டாக் யூடியூப் சேனல் வழியாக இப்பொழுது இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கும் உங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை கடகராசி அன்பர்களுக்கு நாம் காண இருக்கிறோம். கடகராசி அன்பர்கள் யார் யார் என்று முதலில் தெரிந்து கொள்வோம். அதுபோல் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போது நடக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொண்டு அதன் பின்பு பலனை பார்க்கலாம். மாசி மாதம் 1ஆம் தேதி பிப்ரவரி 13, 2019 அன்று இரவு 7:30 மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும், மாசி மாதம் 22ஆம் தேதி 7/3/2019, அதாவது மார்ச் மாதம் 7ஆம் தேதி 2019 அன்று அதிகாலை 5:45 மணிக்கும் திருக்கணிதப்படியும் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து, அதாவது கடக ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு, அதாவது மிதுன ராசிக்கு ராகு பகவானும், உத்திராடம் 2ஆம் பாதத்திலிருந்து, அதாவது மகர ராசியிலிருந்து உத்திராடம் 1ஆம் பாதம், அதாவது தனுசு ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இப்பொழுது கடகராசி அன்பர்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ஆயில்யம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ஆகிய இந்த 9 நட்சத்திர பாதங்களில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுடைய ராசி கடகராசி ஆகும். அப்படி கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலும் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலும் இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற இந்த ராகு கேது தற்போது வருகின்ற 1.5 வருடமும் என்ன பலனை செய்வார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு விரயங்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விரயங்கள் ஏற்படுத்தி தேவையில்லாத அலைச்சல்களை, வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தி, அதுபோல் உடல் ஆரோக்கியத்தில் அலைச்சல் மிகுதியின் காரணமாக உடல் சோர்வினையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த ராகு பகவான் 6இல் இருக்கக்கூடிய கேது பகவானால் தன்னுடைய கெடுபலனை கொஞ்சம் குறைத்து கேது பகவான் செய்யக்கூடிய நற்பலன்களை மிகைப்படுத்தி செய்ய வைப்பதற்கும் உங்களுடைய ஜாதக ரீதியான கேது பகவான் மிக அற்புதமாக இந்த கோச்சார பலனை செய்யவிருக்கிறார். ஆறாம் இடத்தில் பேச்சாக இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் சத்துரு மூலமாக கூட, அதாவது யாரை நீங்கள் எதிரி என்று கருதுகிறீர்களோ அவர்கள் மூலமாக கூட ஒரு நற்பலனை அடையக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அதே போல் எவ்வளவு தூரம் நீங்கள் உடல் ஆரோக்கியம் இன்மையால் கஷ்டப்பட்டீர்களோ இந்த கேது பகவான் ஆறில் வந்திருக்கும் இந்த காலத்தில் உங்களுடைய நோய்கள் எல்லாம் தீர்ந்து நற்பலனை அடைவீர்கள். கடன் பிரச்சனைகள், இதுவரையிலும் கடன் பிரச்சனைகளில் தத்தளித்துக் கொண்டிருந்த நீங்கள் இந்த கடன் பிரச்சனைகளை சிறிது சிறிதாக நிவர்த்தி செய்து அது நல்ல விதமாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த வருகிற 1.5 வருடமும். ஆக ராகு பகவான் ஏற்படுத்தக்கூடிய கெடுபலனையும் கேது பகவான் ஏற்படுத்தக்கூடிய நற்பலன்களையும் தூக்கி எடை போட்டு பார்த்தோமேயானால் கேது பகவான் ஞானகாரகன். அந்த ஞானகாரகன் ஏற்படுத்தக்கூடிய நமது மனதளவில் ஏற்படுத்தக்கூடிய ஆன்மீக சிந்தனையும் ஞானமும் அறிவும் அறிவு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுத்தக்கூடிய புத்திசாலித்தனமும் நம்மை ராகு பகவான் மூலமாக கிடைக்கக்கூடிய கெடுபலனிலிருந்து நிச்சயமாக காப்பாற்றவே செய்யும். ஆகையினால் இந்த கேது பகவான் ஆறில் இருந்து நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்வதற்கு தயாராகவே இருக்கிறார். அதேபோல் தாய்மாமன் என்கிற வகையில் சில பல சிரமங்கள் அவர்களுக்கு ஏற்படும். கடகராசி என்பவர்களுடைய தாய்மாமாவுக்கு சில கஷ்டங்கள் வரக்கூடிய காலம் இது. ஆக இந்த கேது பகவானால் ஏற்படக்கூடிய ஒரு சில தீமைகளை விட நன்மைகளே அதிகம் என்பதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் கேது பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை என்கிற விஷயத்தில் சற்று குறைந்து அவரும் உங்களுக்கு கெடுபலனை செய்யாத நிலையிலே இருக்கப் போகிறார். வருகின்ற 1.5 வருஷமும் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு நிலையை ஏற்படுத்தி ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் ஞானம் அறிவும் ஆன்மீக சிந்தனையும் வரப்பெற்று சில அற்புதமான யோகத்தை நீங்கள் பெற்று உங்களை நாடி வருபவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய மனநிலையும் உங்களுக்கு கொடுப்பார் கேது பகவான். ஆகையினால் ராகு பகவானுக்கு நாம் சொன்ன அந்த பயிற்சி நாள் அன்று அல்லது அடுத்து வரக்கூடிய நாட்களில் ராகு பகவானுக்கு உங்கள் பெயரை உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வரவும், அதேபோல் திருநாகேஸ்வரம் சென்று உங்கள் பெயரில் பாலாபிஷேகம் செய்து வரலாம். அதேபோல் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோவில் சென்று மிக அற்புதமான பரிகாரம் மேற்கொண்டீர்களே ஆனால் கோமதி அம்பாளின் அருட்கடாட்சம் பெற்று வாழ்க்கையில் மிகவும் உயர்வடைவீர்கள். ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் நீங்கள் உச்சரிக்க ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் ஏற்படாது. கேது பகவான் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மையை நீங்கள் பெறுவதற்கு அனுதினமும் தினமும் விநாயகர் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். விநாயகருடைய ஸ்லோகம் சொல்லி வாருங்கள். விக்னங்களை அறுத்தெறியக்கூடிய அந்த விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் நீங்கள் சொன்னீர்களேயானால் கேது பகவானுடைய அற்புதமான அந்த பலனை நீங்கள் பெற்று வரும் 1.5 வருடமும் மிக சிறப்பான ஒரு நிலையை பெறுவீர்கள் என்று சொல்லி இந்த தேவகுரு ஜோதிட டாக் புதிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்தடைவதற்காக. நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிட டாக்.